எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா. நாம் அனைவரும் ஈமானில் அதிக உறுதியாக இருக்க ஓத வேண்டிய மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும் இது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். யா முகல்லியல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக யா அல்லாஹ் என்று அர்த்தம். நாம் இந்த துவாவை எப்பொழுதும் ஓதி வரலாம். தீனின் மீது பற்று ஏற்பட ஐவேளை தொழுகையிலும் இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். இந்த துவாவை ஓதி நாம் அதிகமாக அல்லாஹ்விடம் துவா செய்வோம். நம் எல்லோருக்கும் ஈமான் அதிகரிக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.